இன்றைக்கி பிரண்டையில் ஒரு தைலம் பண்ணலாம். ஏற்கனவே நான் நொச்சி இலையில் ஒரு தைலம் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இப்போ பிரண்டையில் ஒரு தைலம் பண்ணலாம். பிரண்டை வந்து எனக்கு வந்து நிறைய ப பிரண்டை கிடச்சிது, ஒருத்தவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதனால் அந்த பிரண்டையை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். நிறையா இருக்குது. கொஞ்சம் வந்து துவையல் பண்ணிவிட்டு கொஞ்சம் பொடி பண்ணியிருக்கேன், கொஞ்சம் ஊறுகாய் போட்டிருக்கேன். இந்த வீடியோ அப்படியே தொடர்ந்து வரும் உங்களுக்கு. நான் தொடர்ந்து கொடுத்துட்றேன், நான் வீடியோ போட்டுடுறேன். இப்போ இந்த பிரண்டையை இந்த மாதிரி நாலு பட்டையாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி கத்தி வச்சு சீவனோன்னா இந்த மாதிரி நார் வந்துடும். இல்லை உடச்சி கூட எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சோண்டு கையில் வந்து நம்ம எண்ணெய் தடவிக்கணும். இல்லைனாக்கா நம்ம கையெல்லாம் அப்படியே நம்ம நம்மன்னு நமிக்கும். நான் வந்து இந்த மாதிரி உரித்து எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படியே நீட்டாக வந்துடும். இல்லை கொஞ்சம் நஞ்சம் இப்படி இருந்தது அப்படின்னா நம்ம கத்தி வச்சு இப்படி எடுத்தோம் அப்படின்னா அழகாக வந்துடும் அந்த நாருங்க. அந்த மாதிரி நாருங்க எடுத்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போதைக்கு நான் வந்து தைலம் போடுறதுக்கு மட்டும்தான் நான் வீடியோ எடுத்துருக்கேன். தைலம் போடுறதுக்கு மட்டும்தான் நான் பிரண்டையை கிள்ளி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக எடுத்துருக்கலாம். நான் அடுத்தபடி நான் பொடி பண்ணுறேன். அந்த பிரண்டையை வந்து நம்ம வத வறுத்துட்டு அதை தூக்கி கூட போட தேவையில்லை, அதையும் வச்சு ஒரு பொடி பண்ணிடலாம். அதுக்காக ஃபஸ்ட்டு நான் தைலத்தை காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி நம்ம உடச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இலையெல்லாம் நம்ம எடுத்துடலாம். அந்த இலையை கூட எடுத்து வச்சுட்டு மாவில் அரைச்சி தோசை ஊற்றிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சோண்டு லெமன் மட்டும் புழிஞ்சி விட்டுக்கணும் மாவில். அப்போ இல்லைனாக்கா கொஞ்சம் அது கரகரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த இல்லைன்னா சட்னி கூட செஞ்சுக்கலாம் அந்த தலையை வச்சு. நான் வந்து எல்லாத்தையுமே எடுத்து போட்டுட்டேன். கொஞ்சம் மட்டும் எடுத்து நான் தோசை ஊற்றிக்கிட்டேன். அந்த தோசை ஊற்றுனதை நான் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். நான் இன்னொரு வாட்டி பிரண்டை வாங்கும்போது அந்த லீஃபெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்திருக்கேன். ஏன்னா நான் வாங்கிட்டு வந்ததும் எனக்கு கொடுத்தவங்க அப்படியே கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆனால் நான் அதை கழுவலை, கழுவாமலே அப்படியே நான் க்ளீ அப்படியே க்ளீன் பண்ணிட்டேன். அதனால் இப்போ நான் கழுவிட்டு கொஞ்சம் வெள்ளை துணியில் போட்டு அதை நம்ம காய வச்சுக்கலாம். நல்லா காயணுன்ட்டு இல்லை, அதில் இருக்கிற ஈரமெல்லாம் கொஞ்சம் இழுத்துட்டதுக்கப்புறம் நம்ம இதை வந்து எண்ணெய் எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நல்லா உடந்து வரட்டும். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் இந்த காட்டன் துணி கொஞ்சம் இழுத்துடுச்சு அப்படின்னா நம்ம த எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் வெடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான். இப்போ அதை வந்து ந நமக்கு வந்து அது ஆறிடுச்சு. ஆறிடுச்சுன்னா நம்ம நல்லா உணர்ந்து வந்திருக்குது. நான் இந்த கிளாஸால் ஒன்றரை கிளாஸுக்கு நான் எண்ணெயை விட்டுக்கிறேன். ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் கிட்ட நான் எண்ணெயை விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் தான் விடணும். நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன் நான். நல்லெண்ணெயே நான் ஒன்றரை கிளாஸுக்கிட்ட நான் விட்டுருக்கேன். அது நல்லா காயட்டும். எண்ணெய் எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த பிரண்டையை எடுத்து அதில் போட்டுடலாம். இதில் ஈரம் இல்லாமல் போட்டுக்கோங்க, இல்லைனாக்கா மேலெல்லாம் தெரிச்சிடும். அதுக்காக தான் சொல்கிறேன்.
இதை வந்து நல்லா வந்து வதக்கிக்கணும். இந்த எண்ணெயிலேயே வந்து நம்ம நல்லா வந்து வத வதக்கி எடுத்துடணும். நல்லா மொறுமொறுன்னு ஆயிடணும். நல்லா ஃப்ரை பண்ணுற மாதிரி ஆயிடணும். அந்த அளவுக்கு நமக்கு வதங்கி வரணும். இப்போ நல்லா பொங்கி வருது பார்த்திங்களா? இந்த மாதிரி நல்லா பொங்கி நல்லா வெந்து நல்லா பொரியல் மாதிரி ஆகிடும். அப்படியே இந்த மாதிரி ஆகிடும். இந்த நேரத்தில் நம்ம வந்து இதில் கொஞ்சோண்டு புளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை நெல்லிக்காய் சைஸுக்கு நான் புளி புளி போட்டிருக்கேன். இல்லை ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு கூட நீங்கள் புளி போட்டுக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் போடுறோமோ அந்த மாதிரி பார்த்து நீங்கள் புளியை போட்டுக்கோங்க. நெல்லிக்காவிலேயே கொஞ்சம் சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு தான் நான் போட்டிருக்கேன், நிறையா போடலை. இதுவும் அது கூடயே நல்லா கொதிக்கட்டும். இது கூட வந்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து நான் தட்டி போட்டுக்கிறேன். அதையும் அது கூடவே நல்லா வெந்து வரட்டும். ஒரு நாலஞ்சு பல் பூண்டு மட்டும் அப்படியே தோலோடையே கூட நம்ம போட்டுக்கலாம். உரிச்சிட்டு தான் போடணுன்ட்டு இல்லை, அப்படியே தோலோடையே போட்டு நம்ம நல்லா அதை நல்லா வே வெந்து வரட்டும். எண்ணெயிலே வெந்து வரணும். நல்லா வெண் எண்ணெயில் வெந்து நல்லா கொஞ்சம் கலர் மாறிடுச்சு அப்படின்னா இப்போ நம்ம வந்து வடித்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. நல்லா கலர் மாறி வந்திருக்கு நமக்கு. இப்போ இதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துடலாம். எடுத்து எல்லாம் வேறு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஆறட்டும். ஆனால் அது வரைக்கும் ஆறுற வரைக்கும் அந்த எண்ணெயிலே இருக்கட்டும். நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயை வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். நமக்கு கையோ கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி, தலைவலி, தலையில் கூட நம்ம தேய்ச்சி குளிச்சிக்கலாம். இது தலைவலியெல்லாம் வராமல் இருக்கும். அதனால் இதை வந்து அதுக்காக தான் நான் இப்போ யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள் நீங்களும் உங்களுக்கும் கிடச்சதுன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்றது. நான் வந்து வீட்டுக்காக தான் நான் கொஞ்சமாக போட்டேன். யாராவது கேட்டாங்கன்னா நம்ம போட்டு கொடுக்கலாம். இல்லை வேணும் இல்லை இல்லைன்றதுனால நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு நான் கொஞ்சமாக நான் போட்டு காட்டுறேன். அவங்கவுங்க செஞ்சுக்கிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, செஞ்சுக்கிட்டோம். வேணும் அப்படின்னாங்கன்னா நான் ரெடி பண்ணி தருவேன். அதுக்காக நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் கொஞ்சமாக போட்டு. எப்படி இருக்குன்றதை, இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லா வந்து அந்த சுத்தமாக வடிகட்டி எடுத்துடணும். நம்ம கசடெல்லாம் இருக்கக்கூடாது. அதில் நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். நான் நூற்றி ஐம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றுனதுக்கு நூறு எம்எல் கிட்ட தான் எனக்கு கிடச்சிருக்குது. அதனால் நல்லா வந்து நமக்கு நிறையா வேணும் அப்படின்னா இப்போ ஒரு லிட்ரு ஒன்றரை லிட்ரு போட்டால் தான் நமக்கு முக்கால் ஒரு லிட்ரு வரும். ஒன் ஒன்றரை லிட்ரு தண்ணியை எண்ணெயை விட்டோம் அப்படின்னாக்கா எண்ணெயை விட்டு நம்ம அதுக்கு தகுந்த பிரண்டையை போட்டு நம்ம காய்ச்சணும் அப்படின்னா நமக்கு ஒரு லிட்ரு எண்ணெய் ஒன்றே கால் லிட்ரு எண்ணெய் நமக்கு ரிட்டன் கிடைக்கும். இது வந்து நம்ம புளிஞ்செல்லாம் எடுக்க முடியாது. அதில் அது அப்படியே பொறு பொறுன்னு போயிடும். அதனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் இவ்வளோ தான் நான் காய்ச்சிருக்கேன். அது சாம்பிளுக்கு தான் கா காய்ச்சி உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நான் ரெடி பண்ணி தருவேன். இல்லை அப்படின்னா நீங்களே கூட இந்த நான் சொன்ன மெத்தடில் கூட காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு கை காலெல்லாம் வரும்போது, மூட்டு வலி வரும்போது, ஜாயிண்ட் பெயின் வரும்போதெல்லாம் நம்ம இதை எடுத்து தேய்ச்சிக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம தேய்ச்சி விட தேவை தேவையில்லை, தடவி விட்டாவே போதும். Thank you.